ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையின் ரகசியத்தை பற்றி நான் உன்னிடம் கூற வந்திருக்கின்றேன் தங்கமே. உனக்கு தெரியாததை அனைத்துமே நான் இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். உன் உறவு உனக்கு என்ன செய்துவிட்டது என்று தெரிய வேண்டுமா? நீ நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. அதற்கு சற்று பொறுமையாக இரு. ஒரு காரணத்தோடு தான் எல்லாவற்றையும் நான் தள்ளி வைத்து இருக்கின்றேன் தங்கமே. அது உனக்கு புரியும் போது நான் உனக்கு நல்லது தான் செய்து இருக்கின்றேன் என்று நீ அப்பொழுது உணர்வாய். உனக்கு எந்த நேரத்தில் என்ன தர வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதுவரை காத்திரு. இப்பொழுது உன் உயிரான துணை உனக்கு ஒரு நல்லதைத்தான் செய்து இருக்கின்றது. எல்லோருக்கும் நன்மையை நினைக்கு உனக்கு ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று எண்ணாதே. இப்பொழுது உன்னுடைய உயிரான துணை உனக்கு ஒரு நல்லதை செய்துவிட்டு உன்னிடம் வருகின்றது தங்கமே. நான் உனக்கு மீண்டும் மீண்டும் நினைவுறுத்துவது ஒன்று மட்டும்தான். உன்னுடைய எண்ணம்தான் வாழ்க்கையாக அமைகின்றது. உன் எண்ணத்தை அவ்வப்போது கவனித்து அதை நேர்மறையாக மாற்றிக்கொள்வது அவசியம். எண்ணம் போல் வாழ்க்கை என்பார்கள். அதுபோல் உன்னுடைய எண்ணத்திற்கான பரிசு உன்னுடைய துணை உனக்கு கிடைப்பது தான். எதிர்காலத்தை உருவாக்க நீ போராடுகின்ற காலமும் இதுவே. இதில் நேரும் அவமானங்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு நீ வினை ஆற்றாமல் அதனை அமைதியாக கடந்து செல். மற்றவர்கள் உன்னை குறைத்து மதிப்பிட்டாலோ அல்லது தவறே செய்யாமல் விமர்சித்தாலோ அந்த நேரம் நீ உணர்ச்சி வசப்பட்டு நடந்தால் நீ மாய வலையில் சிக்கிக் கொள்வாய். எனவே இப்போதும் சொல்கின்றேன் தங்கமே, கவனம் தேவை. உன்னுடைய உறவு உன்னிடம் வர வேண்டும் என்ற ரகசியத்தை மறைத்து இருக்கின்றது. அவருடைய ஆசையெல்லாம் அவருடைய மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கின்றார். உன்னிடம் வந்து சொல்வதற்கு மிகுந்த வெட்கமும் பயமும் சூழ்ந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் கூடிய விரைவில் ஒரு நல்ல காரியங்களை செய்துவிட்டு தான் செய்த தவறுகள் அனைத்தையும் மறந்துவிட்டு உன்னை தேடி வருகின்றார் தங்கமே. இதுவே உன் உறவு உனக்கு செய்துவிட்ட ஒரு காரியம். இத்தனை காலமாக நீ எதை ஏங்கி காத்து கொண்டு இருந்தாயோ அது வரப்போகின்றது. இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை தங்கமே. ஏதோ ஒரு மாற்றம் உன்னை தேடி வரும். நீ என்னையே நம்பி இருப்பதால் உன்னை நான் நிச்சயமாக கரையேற்றுவேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.